Hello YouTube family, welcome to Sugan's home. எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை முடி உதிர்வு. என்னென்னமோ போட்டு பார்த்தேன், எதுவுமே செட் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. இதில் எந்த ஆர்டிஃபிஷியலான கலரோ கெமிக்கலோ சேர்த்தல, எல்லாமே ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இது காஸ்ட் வைஸும் உங்களுக்கு நல்லா எஃபெக்டிவாகவே இருக்கும். நல்லா தலையில் அழுக்கு போய் நம்ம தேய்க்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பவுடர் வந்து டைம் எடுத்து நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெடாது. கருவேப்பிலை நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து நான் நிழல்ல உணர்த்திட்டு அதுக்கப்புறம் தான் வெயிலுக்கு கொண்டு வந்தேன். வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் போட்டாலே போதும். ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப சுருக்குன்னு அடிக்குது. மருதாணியை வந்து நல்லா இந்த மாதிரி காயோட கிடைச்சா எடுத்துக்கோங்க, கிடைக்கலனாலும் பரவாயில்ல. மருதாணியும் நல்லா நிழல்ல உணர்த்திட்டு அதுக்கப்புறம் வெயிலில் கொண்டு வந்துருங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி ஓவர் நைட் வெயிலில் வச்சா இது நல்லா அப்படியே உணர்ந்துரும். இப்போ வெயிலுக்கு கொண்டு வரும்போது அது நல்லா நொறுங்கிடும். அந்த மாதிரி நம்ம மொறு மொறுன்னு காய வைக்கணும். வெட்டி வேரெல்லாம் நம்ம நல்லா பிரித்து விட்டால் தான் நம்ம அரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. பிரித்து போடும்போது காய வைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெட்டி வேறு நம்ம ஹேருக்கு ரொம்பவே நல்லதுங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போதும், மருதாணியும் ஒரு கைப்பிடி அளவு. இது ரெண்டையுமே சம அளவில் எடுத்துக்கோங்க. வெட்டி வேறு நீங்கள் இருபது ரூபாய்க்கு வாங்கினாலே போதும், ஒரு கைப்பிடி நிறைய கொடுத்துருவாங்க. செம்பருத்தி இலை நல்லா காஞ்சது. முடிக்கு செம்பருத்தி ஒரு ரொம்ப நல்ல சொல்யூஷனாக இருக்கும். முடி உதிர்வாகட்டும், நல்லா ஷைனினஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு செம்பருத்தி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகுங்க. இது எல்லாமே நான் ஐம்பது ஐம்பது கிராம் தான் வாங்கியிருக்கேன். நான் அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே காஞ்சது வாங்கினால நமக்கு ரெண்டு மணி நேரம் தாங்க வேலை. வாங்கி மில்லில் போய் அரைச்சாலே போதும். நம்ம சீவக்காய் பொடியில் ஒன்று ரெண்டு பொருள் மட்டும் சேர்த்துனா சீவக்காய் பொடி சூப்பராக ஒர்க் ஆகுங்க. இந்த ரோஸ்மேரி வந்து ஹேருக்கு ரொம்பவே நல்லது. எப்போவுமே ஒரு ஷைனினஸோட பளபளப்போட வச்சுக்கோங்க. இது ஆல்ரெடி நல்லா தான் காஞ்சிருக்கும். ஆனால் இன்னும் நம்ம நல்லா காய வச்சா வண்டெல்லாம் வைக்காது. ஆறு மாதம் வரைக்கும் சூப்பராக ஒர்க் ஆகுங்க. ரோஸ்மேரியை நல்லா அப்படியே தட்டையாக காய போட்டோன்னா நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிக்கும். அடுத்து சீவக்காய் நான் முக்கால் கிலோ போட்டிருக்கேன். சீவக்காய் வந்து நம்ம வாங்கும் போதே காஞ்ச நிலையில தான் இருக்கும். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தாலும் நல்லா வெயிலில் போட்டு எடுங்க. நம்ம உடச்சா சொரக்குன்னு சத்தம் கேட்கணும், அந்த மாதிரி காயணும் வெயிலில். இப்போ அடிக்கிற வெயிலில் இப்போ அடிக்கிற வெயிலில் ஒரு நாலஞ்சு மணி நேரம் போட்டாலே போதுங்க. நல்லா சுருக்குன்னு காஞ்சு முறுக்கு மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி காய வச்சு எடுத்தால் வண்டெல்லாம் வைக்காம ரொம்ப நாளைக்கு சீவக்காய் பொடி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. நான் வந்து ரோஜா இதழ் எப்போவுமே போட்டுக்குவேன். ரோஜா இதழ் போடுறனால நம்ம ஹேர் வாஷ் பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ஸ்மெல்லாக இருக்குங்க. எப்போவுமே நம்ம ஷாம்பூலாம் போட்டால் ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், ஒரு ஸ்மெல் இருக்கும். இந்த ரோஜா இதழ் போடும்போது அந்த எஃபெக்ட் நம்ம இதில் கிடைக்குங்க. நம்ம பவுடர் அரைக்கும் போதே அதோட ஸ்மெல்லு சும்மா கம கமன்னு இருக்கும். ஆவாரம் பூ ரோட்லேயே நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு பொருள். ஆனால் நாட்டு மருந்து கடையிலே வாங்கிக்கோங்க, ஏன்னா அவங்க காய வச்சே நமக்கு கொடுத்துருவாங்க. இதோட அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.
இது எல்லா பொருளையுமே தனித்தனியாக நம்ம காய வைக்கும்போது எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும். ஸ்டோர் பண்ணுறக்கும் நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும். தலைக்கு மெயினான இன்க்ரீடியண்ட்டே இந்த நெல்லிக்காய் தான். காஞ்ச நெல்லிக்காய் வாங்கிக்கோங்க, ஹேருக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்தும் போது முடி உதிர்வெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் குறையும். இப்போல்லாம் இளநரை பிரச்சனை கூட நிறையா இருக்குது. இது யூஸ் பண்ணும்போது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். அடுத்து நொர வரக்காக பூந்தி கொட்டை சேர்த்துறேன். சோப் நட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நம்ம சேர்த்தும் போது ஹேர் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகும். ட்ரைனஸ் இல்லாதவங்க கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கோங்க. எனக்கு ஹேர் ட்ரை ஆகிறனால நான் அதுக்கேற்ற மாதிரி அளவில் தான் சேர்த்திருக்கேன். இதை நல்லா காய வச்சு அந்த சீடை மட்டும் ரிமூவ் பண்ணணும். அடுத்து வெந்தயம். வெந்தயம் நம்ம பாடியை மட்டும் கூலாக்காதுங்க, ஹேருக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைனியை கொடுக்கும். நான் இந்த சீவக்காக்கு பச்சை பயிறு மட்டும் சேர்த்தல, அதுக்கு பதில் ஆளி விதை சேர்த்திருக்கேன். ஆளி விதை வந்து நம்ம ஹேரோட ஸ்கேல்பை நல்லாவே க்ளீன் பண்ணி ஹேருக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைன்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டால் இது கூட கொஞ்சமாக பச்சை பயிறு மட்டும் சேர்த்திக்கோங்க. இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் போடும்போது நம்ம ஹேர் வந்து நல்லா சில்கியாகவே இருக்கும். நம்ம தலை தேய்க்கும் போது நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நல்லா வலுவலுன்னு இருக்கும். இந்த மூலிகை பொருள் எல்லாத்தையுமே நான் சொன்ன மாதிரி நாலு மணி நேரம் காய வைங்க. ஏன்னா வெயில் இப்போ சுருக்குன்னு அடிக்குது இல்லையா, நாலு மணி நேரத்துக்கு மேலே வைக்கிறதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நம்மளோட விருப்பம் தான். எவ்வளோ நம்ம அதிகமாக காய வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நல்லது. வண்டெல்லாம் வைக்காமல் ஃப்ரெஷ்னஸாக இருக்குங்க. ஆல்ரெடி நான் ஒரு ஹெர்பல் ஷாம்பு ஒன்று போட்டிருக்கேன், அதுவும் சீவக்காய் பேஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். நிறைய பேர் சீவக்காய் பொடியை அரைச்சி காமிங்கக்கா, அதுவும் உங்களோட ரேஷியோவில் அரைச்சி காமிங்கன்னு சொன்னனால தான் இந்த வீடியோ நான் செப்பரேட்டாக எடுத்திருக்கேங்க. இந்த மெஷர்மெண்ட்ஸில் தான் நான் போடுவேன். இது காலையில் போட்டு சாயந்தரம் எடுத்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் என்னோட டைமுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் காய போட்டு டைம் இருக்கும்போது போய் அரைச்சிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி தான் நான் வந்து தலைக்கு தேய்க்கிற பொடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஷாம்பு வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுலேயுமே நிறைய மூலிகையெல்லாம் சேர்த்தி தாங்க ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். யார் யாருக்கு எப்படி விருப்பமோ அப்படி எடுத்துக்கலாம். ஷாம்பு வேணும்னா ஷாம்பு எடுத்துக்கலாம், சீவக்காய் பொடி வேணும்னா சீவக்காய் பொடி எடுத்துக்கலாம். ரெண்டுமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இது நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா பெரட்டி விடணும். அப்போ தான் எல்லா சீவக்காவும் ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸும் மிக்ஸ் ஆகும். அப்போ தான் அரைக்கும் போது எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து நமக்கு ஒரு ஃபைன் பவுடராக கிடைக்கும். கையில் எடுக்கும் போதே தெரியுது பார்த்தீங்களா, நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. இப்போ போய் நம்ம மில்லில் அரைக்கிறது தான் வேலை. என்னதான் நம்ம மேலோட்டமாக இதெல்லாம் பண்ணாலுமே இன்டேக்கும் ரொம்பவே முக்கியங்க. நம்ம நல்லா நெல்லிக்காய் சாப்பிட்றது, மோர் குடிக்கிறது, கருவேப்பிலை சாப்பிட்றது, இந்த மாதிரி நல்ல முடிக்கு ஏற்ற மாதிரி நியூட்ரிஷன் ஃபுட்டாக எடுக்கும்போது நம்ம முடிக்கு hair growth இன்னுமே நல்லாயிருக்கும். நிறைய ஹார்ஷ் கெமிக்கல்ஸு ஷாம்பு எல்லாம் போடுறதை விட இந்த மாதிரி ஹெர்பல் பவுடர் எல்லாம் போட்டிங்கன்னா ஹேர் இன்னுமே சூப்பராக க்ரோத் ஆகுங்க. கடைசியாக நம்ம அரைச்சிட்டு வந்த பவுடர் கூட நான் அரைப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். சீவக்காய் பொடியோட அரைப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிமை. இதை வந்து நல்லா ஈவனாக எல்லா பக்கமுமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் சொன்ன மாதிரி பச்சை பயிர் மட்டும் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க.
இதில் நம்ம எதுவுமே ஹார்ஷான கெமிக்கல் சேர்த்தலை. இது கூட ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எல்லாம் போட்டிருக்கனால முடிக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைனியும் க்ளோவும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அரைச்ச பொடிக்கு எப்போவுமே தனியாக ஒரு ஸ்பூன் வச்சுக்கணும். இது கூட தண்ணி படாமல் இருக்கணும். அப்போ தான் ஆறு மாதம் வரைக்கும் வண்டெல்லாம் வைக்காது. கஞ்சி தண்ணியோட கலந்து தலைக்கு தேய்ச்சி பாருங்கள். தலையோட ஸ்கேல்ப்பும் க்ளீன் ஆகும், இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைனினஸும் கிடைக்கும். நம்ம கலக்க கலக்கவே அது ஈஸியாக கலங்குது பாருங்கள். நம்ம தலையில் போடும்போது நல்ல நுர வரும். நமக்கு தேய்க்கிறதுக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இனி ஒரு தடவை ட்ரை பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் கொடுத்தாதான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ கலக்குனதுக்கப்புறம் பாருங்கள், பஞ்சு மாதிரி ஆயிடுச்சு. இது ஹேரில் போட்டு நம்ம வாஷ் பண்ணும்போது அது இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கிடைக்கும். தேக்க தேக்கவே அப்படியே நுர வரும். இதை நீங்கள் உங்கள் முடி கொட்டுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகிருக்கும். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இதில் என்னென்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ்ன்னு தெரியும். இந்த ஹேர் வாஷ் பவுடரை ஒரு தடவை நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் சேவிங்காக இருக்கும். முடியும் நல்லா கொட்டுறதெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். நுர பாருங்கள் எப்படி வருதுன்னு. நம்ம கை கழுவி பார்த்தாலும் கையெல்லாம் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். இது நீங்கள் தலையில் போட்டு ஸ்கேல்பில் தேய்க்கும் போது நல்லா வர வரன்னு இருக்காது, நல்லா வலு வலுன்னு இருக்கும். தேய்ச்சி கழுவும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா இளநரை பிரச்சனை கூட கண்ட்ரோல் ஆகும். இன்னும் மோர் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.